தலைமுறை தோறும் போற்றுதற்குரிய ஆண்டவரே, மனிதகுலம் மாண்போடு வாழ உம் அன்பு மகனையே தந்து உமது எல்லையில்லா அன்பிற்கு சாட்சியம் பகர்ந்தீரே. உமது இணையில்லா தெய்வ சிநேகத்திற்கு நன்றியப்பா. நேசப்பிதாவே, இம்மதுரமான காலை வேளையிலே படிக்கும் வயதிலேயே தீய சேர்க்கையினாலும் இணையதளங்களின் திறந்த வெளி சந்தைகளாலும் போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி வருகின்ற இளைய தலைமுறையினருக்காக இரு கரம் குவித்து இறைவா உம்மிடம் மன்றாடுகின்றோம். ஜீவனுள்ள தகப்பனே, எதிர்கால தூண்களாகிய இவர்களை முறையாக கட்டி எழுப்ப பெற்றோரும் பெரியோரும் முனைப்போடு ஒரு பக்கம் ஓய்வின்றி உழைத்துக் கொண்டிருக்க, இத்தலைமுறை பிள்ளைகளோ நாசக்காரர்களின் பசப்பு வார்த்தைகளை நம்பி தமக்கிருக்கும் கடமைகளை மறந்து தற்காலிக சுகங்களுக்காக நண்பர்களின் வற்புறுத்தலின் பேரில் இப்போதை வஸ்துக்களை பயன்படுத்திவிட்டு பிறகு அதிலிருந்து விடுபட முடியாமல் பாதை தடுமாறி படிப்பையும் சுய மதிப்பையும் இழந்து நோயாளிகளாக மாறி வருவதை புள்ளி விவரங்கள் இன்பித்து காட்டுகின்றன. புது வாழ்வின் ஊற்றானவரே, லூக்கா நற்செய்தி அலகு ஒன்று அருள் தரும் வார்த்தை முப்பத்தி ஏழில் உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை என்ற நம்பிக்கை தரும் வார்த்தைகளை வாசித்து விசுவாசம் கொள்ளுகின்றோம். இப்பிள்ளைகளை நீரே எதிர்கொள்ளும். காணாமற் போன மகன் எப்படி தன்னிலை உணர்ந்து திரும்பினானோ அதுபோல இவர்களும் தன்னிலை உணரட்டும். இவர்கள் கண்கள் திறக்கப்படட்டும். இவர்கள் பாதங்கள் நல்வழி நோக்கி பயணிக்கட்டும். இவர்களின் பொருட்டு இவர்களின் நலம் விரும்பிகள் எடுக்கும் எல்லா முயற்சிகளையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இப்பிள்ளைகள் இழந்த மாண்பை திரும்ப பெற்று ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள நீரே கிருபை புரியும். விண்ணப்பத்தை கேட்பவரே, விரைந்து வரம் தாரும். ஆமேன்.